இனிமே என்கிட்ட பேசாத, என் மூஞ்சில முழிக்காத. அப்படிலாம் சொல்லாதீங்கப்பா. அப்படி தாண்டா சொல்லுவேன். ஆ. ஏங்க என்னாச்சுங்க கோவமா பேசிட்டு இருக்கீங்க? என்னாச்சா? இன்னைக்கு சுதந்திர தின விழாவுக்கு போனால அங்க முட்டாய் கொடுத்துருப்பாங்கல்ல, அங்க கொடுத்த முட்டாய் எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டான். எனக்கு ஒரு முட்டாய் எடுத்து வந்து கொடுக்கலாம். அட முட்டாய்க்கு ஏமாந்தவனே. ஏப்பா அப்பாவுக்கு ஒரு முட்டாய் கொடுத்தானப்பா? கொடுத்தது ஒரு முட்டாய் தாம்மா, அதையும் எப்படிம்மா அவர்கிட்ட கொடுக்கறது? ஒரே ஒரு முட்டாய் தாங்க கொடுத்தாங்களாம், அந்த ஒன்னையும் எப்படிங்க உங்கள்கிட்ட கொடுக்க முடியும் சொல்லுங்க? ஒரு முட்டாய் கொடுத்தா என்னடி, அதுல பாதி மிட்டாய் எடுத்துக்கிட்டு பாதி மிட்டாய் எனக்கு கொடுத்துருக்கலாம்ல, எல்லாத்தையும் அமுக்கிட்டானே. இப்போ என்னங்க பண்ணணும்னு சொல்றீங்க? எனக்கு ஸ்கூல்ல கொடுத்த மிட்டாய் வேணும், அவ்வளவுதான், வேற வழி இல்ல. டே எப்படியாவது ஸ்கூல்ல போய் மிட்டாய் வாங்கிட்டு வந்து குடுறா. ஸ்கூல்ல இப்போ மிட்டாய், ஸ்கூல்ல மிட்டாய் இருக்குல்ல, சாக்லேட் இருக்குமா? கடைசியா எல்லாருக்கும் சாக்லேட் கொடுத்துட்டு கலியபெருமாள் சார் ஆபீஸ்க்கு தான் எடுத்துட்டு போனாரு. கண்டிப்பா இருக்குமா, நான் போய் வாங்கிட்டு வரேன். சீக்கிரம் வாங்கிட்டு வாப்பா. சரிம்மா. அப்பா நான் உனக்கு ஸ்கூல்ல போயிட்டு உனக்கு நான் சாக்லேட் வாங்கிட்டு வரேன். வந்தா முட்டாயோட வா, இல்லைன்னா வீட்டுக்கு வந்துடாத. முட்டாய் இல்லைன்னா வீட்டுக்கு வரவிடாதா? ஸ்கூல்ல முட்டாய் இருக்கான்னு தெரியலையே.